அரசர் ஜான் மற்றும் மகாசாசனமும். அரசர் ஜான் பற்றிய தகவல்கள் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். கிபி புதாண்டுக்கு பிறகு ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்தாம் ஆண்டு இங்கிலாந்தை சார்ந்த பிரபுக்கள் அரசர் இரண்டாம் ஜான் என்பவரை சுதந்திர தனியுரிமை பட்டயத்தில் கையெழுத்திட கட்டாயப்படுத்தினர். அதாவது என்னன்னா, சுதந்திர தனியுரிமை பட்டயம் அப்படிங்கிறதுல நீங்கள் கண்டிப்பாக கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்தை சார்ந்த பிரபுக்கள் வந்து அந்த அரசர் இரண்டாம் ஜான் அப்படிங்கிறவரை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல இதில் இருக்க தகவலை நோட் பண்ணிக்கோங்க. கிபி புதாண்டுக்கு பிறகு ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்தாம் ஆண்டு இங்கிலாந்தை சார்ந்த பிரபுக்கள் அரசர் இரண்டாம் ஜான் அப்படிங்கிறவரை எதற்காக கட்டாயப்படுத்தினார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா, சு சுதந்திர தனியுரிமை பட்டயத்தில் கையெழுத்திடுறதுக்காக கட்டாயப்படுத்தியிருக்காங்க. என்ன இந்த சுதந்திர தனியுரிமை பட்டயம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கிலாந்தின் பிரபுக்கள் மற்றும் மக்களின் சில சுதந்திரங்களை மதிக்க வேண்டும் என்ற கருத்தை அப்பட்டயம் உறுதிப்படுத்தி இருந்தது. அதாவது என்னன்னா, இங்கிலாந்தின் பிரபுக்கள் மற்றும் மக்களுடைய சில சுதந்திரங்கள். அதாவது என்னன்னா, அப்பெல்லாம் வந்து மன்னராட்சி தானே, மன்னராட்சின்னா சர்வாதிகாரம் தான். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பர பிரபுக்களாக இருக்கட்டும், அரசர்கள், மற்ற எந்த ஒரு அதிகாரிகளாக இருக்கட்டும், தளபதியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், அவங்க அவர் அந்த ஒரு மனிதர், அரசர் அப்படின்ற அந்த ஒரு மனிதர் சொல்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும். சரிங்களா? ஸோ அரசர் சொல்கிற சில விஷயங்கள் பிடிக்காமல், அவர் போடுற சில சட்டங்கள் பிடிக்காமல் இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய தனி உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கலாம். அப்படி பாதிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு கோரிக்கை விடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கோரிக்கையெல்லாம் வந்து மன்னர்கிட்ட வச்சு அவர் வந்து கேட்காம போய் அப்புறம் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே பிரபுக்கள்லாம் ஒன்று கூடுறாங்க. ஐயையா ஒன்று கூடிட்டாங்க ஐயா அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்று கூடி என்ன பண்ணுறாங்க, இங்கிலாந்தின் பிரபுக்கள் மற்றும் மக்களின் சில சுதந்திரங்களை மதிக்க வேண்டும் அப்படின்ற கருத்தை தான் அந்த பட்டயம் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தி இருந்தது. அந்த பட்டயத்துடைய பேர் தான் சுதந்திர தனியுரிமை பட்டயம் அப்படின்ற பட்டயம். அந்த பட்டயத்தில் தான் இங்கிலாந்து அரசரான இரண்டாம் ஜான் அப்படிங்கிறவரை கண்டிப்பாக நீங்கள் கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினாங்க. அப்புறம் புனித ரோமானிய பேரரசில் நிலவிய ஆட்சியாளர்களின் மேலாதிக்க கோட்பாட்டை இங்கிலாந்து ஏற்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது புனித ரோமானிய பேரரசில் நிலவிய மேலாதிக்க கோட்பாடு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மேலே இருக்கிற ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவர் சொல்கிறது தான், வேற எதுவுமே பேசக்கூடாது, வாயை திறந்து பேசாத அப்படிம்பாங்கல்ல. நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும்தான் நீ செய்யணும், அதை மட்டும்தான் நீ யோசிக்கணும், வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான் அந்த மேலாதிக்க கோட்பாடு அப்படிங்கிறது. ஏன்னா மனிதர்களுக்குன்னு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சுய உரிமை இருக்கு இல்லையா, தனி மனித உரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் விட்டுவிட்டு ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிகாரம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, மக்களுடைய தனி உரிமையை, சுதந்திரத்தை, தனி தனி மனித சுதந்திரத்தை வந்து பாதிச்சுது அப்படிங்கும்போது தான் அந்த ஒரு அந்த ப்ரொட்டஸ்டெல்லாம் கிளம்பும், அந்த போராட்டங்கள்லாம் கிளம்பும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான போராட்டம் தான் கிளம்பியிருக்கு. இருந்தாலும் இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா புனித ரோமானிய பேரரசில் நிலவன ஆட்சியாளர்களுடைய மேலாதிக்க கோட்பாட்டை ஏற்றுக்கலை.
இங்கிலாந்து அரசர் ஜான் மற்றும் இந்தியாவை ஆண்ட சுல்தான் இல்டுமிஸ் இருவரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். அப்போது இங்கிலாந்து அரசர் ஜான் மற்றும் இந்தியாவை அரச ஆண்ட எந்த அரசர் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுல்தான் இல்டுமிஸ். இல்டுமிஸ் பற்றி உங்களுக்கே தெரியும், படிச்சுப்பீங்க. ஸோ இங்கிலாந்து அரசர் இரண்டாம் ஜானும் சுல்தான் இல்டுமிஸும் வந்து பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். இந்த படத்தில் பாருங்கள், இதில் இருக்கிறவர் தான் அரசர் ஜான் பாடும் மேக்னா கார்டா. சரிங்களா? இந்த பட்டயத்தில் வந்து கட்டாயப்படுத்தி சைன் வாங்கினாங்களே, மேபி அது இந்த படத்தில் இருக்க சுச்சுவேஷனாக கூட இருக்கலாம். எனவே தான் ஆரம்ப காலத்திலேயே மன்னரின் அதிகாரம் சோதிக்கப்பட்டதாக அறிகிறோம். அதான் சொல்லிட்டாங்கல்ல, பிடிச்சி இந்த படத்தில் பாருங்கள், பிடிச்சி உட்கார வச்சு எல்லாம் சுற்றி நின்று கண்டிப்பாக நீங்கள் இதில் கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு நாலு பேர் இன்னும் சுற்றி ஒரு பத்து பாஞ்சு பேர் நின்றுக்கிட்டு இருந்தானுங்கன்னா, ஆஹா நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்க சூழ்ந்துட்டானுங்களே, என்னடா பண்ணுறது அப்படின்னு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு தான் ஆகணும். அதனால தான் சொல்கிறாங்க, எனவே தான் ஆரம்ப காலத்திலேயே மன்னரின் அதிகாரம் சோதிக்கப்பட்டதாகவே அறிகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நமக்கு வந்த சோதனை, இப்படி சுற்றி நின்றுட்டு இப்படி கண்டிப்பாக நீங்கள் சைன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றாங்க. ஏன்னா அரசர் ஏதாவது அதிகாரம் போட்டால் அதை போய் வெளியில் போய் செயல்படுத்துகிறவங்க யாராக இருப்பாங்க? இந்த பிரபுக்கள் தான் செயல்படுத்துவாங்க. பிரபுக்கள்கிட்ட தான் சொல்லுவார் அரசர். அரசரே நேராக போய் மக்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, இல்லை கீழே இருக்கிற அந்த அதிகாரிகிட்ட சொல்ல மாட்டாங்க, அந்த பிரபுக்கள்கிட்ட சொல்லுவாங்க. அந்த பிரபுக்கள் தான் அங்கங்கே போய் செயல்படுத்துவாங்க. நாடு முழுவதும் அங்கங்கே அந்தந்த ஒரு ஆட்சி ஒரு எல்லை பகுதிக்கு வந்து இந்த பகுதி இந்த பிரபு, இந்த பகுதி இந்த பிரபுன்னு இருப்பாங்க. இந்த பிரபுக்கள்கிட்ட சொன்னால் அவங்க தான் போய் அதெல்லாத்தையும் அந்த வேலையை செய்வாங்க. வே நம்ம யாருக்கு ஆர்டர் போடமோ அவனுங்களே நமக்கு எதிராக திரும்புகிறாங்களே அப்படின்றது தான் ஒரு சோதனைக்குள்ளான காலம், அதான் சொல்கிறாங்க. எனவே தான் ஆரம்ப காலத்திலேயே மன்னரின் அதிகாரம் சோதிக்கப்பட்டதாகவே அறிகிறோம்னு சொல்கிறாங்க. இதுதான் ச சர் ஜான் இருக்கார் இல்லையா, அவரை பற்றிய தகவல்கள்.